வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சேனலுக்கு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் நாளில் நான் கஷ்டப்பட்டு போட்ட வடகம்லாம் நான் ஸ்டோர் பண்ணது எப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப கஷ்டங்க இந்த வடகம்லாம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் எங்கள் மாமியார் போட்டு தருவாங்க, அம்மா போட்டு தருவாங்க, அக்காக்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து இண்டிவிஜுவலாக போடணும்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்ததுனால இந்த வருஷம் நான் எல்லா வடகம் போட்டேன். அதாவது கூழ் வத்தல், அதாவது முறுக்கு வத்தல், கிள்ளு வத்தல் அப்படின்னு ஒரு 4-5 வெரைட்டி போட்டுட்டேன். ஆனால் இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது? அப்போல்லாம் வந்து இது மழை நாளைக்கு தான் யூஸ் பண்ணணும், வெய்ய நாளில் இதெல்லாம் போட்டுட்டு மழை நாளில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அப்போ தான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் சொன்னாங்க. ஆனால் வெயிலில் நாங்கள் போடும்போதே காலையில் எழுந்திரிச்சி இதை காய்ச்சி எல்லாத்தையும் போட்டுட்ருக்கும்போதே இந்த கதையெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது வந்து பூசணிக்காய் வத்தல், உளுந்து போட்டு செய்கிறது. இது வந்து குழம்பு வத்தல், இது மட்டும்தான். மீதி எல்லாமே தொட்டுக்கிறதுக்கு. இதுவும் குழம்புல போட்டால் தொட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது தெரிஞ்சவங்களுக்கு நல்லா புரியும். பூசணிக்காய் உளுந்து போட்டு அரைச்சி செய்வோம்ல, அந்த வத்தல் அது. இது வந்து பூசணிக்காய் வத்தல் தான், ஆனால் கூழ் கூட ஆட் பண்ணி செஞ்சோம். எல்லாமே வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நான் படிச்சுக்கிட்டேன் இந்த வருஷம். இப்போ இது எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம வெய்ய நாள் வரும்போது இதெல்லாம் நமத்து போச்சு, திருப்பி காய வைக்க, சாரி மழை நாள் வரும்போது இந்த வெய்ய நாளில் கஷ்டப்பட்டு காய வச்சதெல்லாம் வீணாயிடும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், பிளாஸ்டிக் எப்பயுமே மோஸ்ட்லி நீங்கள் எந்த பொருளை நீங்கள் சேவ் பண்ணி வச்சாலும் பிளாஸ்டிக் ஐட்டத்தில் நீங்கள் சேவ் பண்ணி வைக்காதீங்க பொருளை. ஏன்னா அது வீணாயிடும். இந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே பெரிய இதில் வந்து நிறையா போட்டதெல்லாம் வந்து நான் பெரிய சில்வர் டப்பாவில் எடுத்து வச்சிட்டேன். இது டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக குட்டி குட்டி சில்வர் டப்பாவில் நான் அடைச்சி வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு டக்குன்னு எடுத்து கொஞ்சம், நம்ம நிறையாலாம் இதை சாப்பிட முடியாது, சும்மா தொட்டுக்கிறது தான். காய்கறி கூட கொஞ்சம் தொட்டு சாப்பிட்லாம், அதுக்காக தான் இது. இதை ஃபஸ்ட்டு இந்த கூழ் வத்தல் ஒரு ஒரு டப்பாலையும், இந்த டப்பாலாம் வந்து நான் காசு கொடுத்துலாம் வாங்கலைங்க. கல்யாண வீட்டில் இந்த நலங்குக்கெல்லாம் போவேன். இந்த இந்துக்களில் நிறைய நலங்கு வைப்பாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க வந்து தட்டு வரிசையில் வச்சு கொடுப்பாங்க, அதாவது தாம்பழத்தில் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி டப்பாக்கள்லாம் நான் என்ன பண்ணேன், இதை மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வத்தல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு எதுவுமே மிஸ் ஆகாது. ரெண்டாவது நமத்தும் போகாது. உங்களுக்கு அப்படியே இந்த கண்டெய்னரில், சில்வர் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா என்றைக்குமே இது ஒன்றுமே ஆகாது. நம்ம தேவையானப்போ எண்ணெய் காய வச்சு அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் மேக்ஸிமம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க டெய்லி யூஸ்க்கு. கண்ணாடி யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி சில்வர் யூஸ் பண்ணுங்கள். கண்ணாடி உங்களுக்கு பயன்படுத்த கஷ்டமாக இருக்கும் சில பேருக்கு. இல்லாட்டி பீங்கான் நிறைய வந்திருக்குங்க செராமிக்கில் வந்து.
பயங்கர மாடல் மாடலாக 1000, 2000, 3000 சொல்கிறாங்க இந்த செட் செட்டாக வாங்குறவங்க. எனக்கு அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் நான் போனது கிடையாதுங்க. எனக்கு இதுதான் ஓகே. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து எப்படின்னா, நான் நம்ம வீட்டில் எப்படியா இருந்தாலும் எங்கள் மாமியார் வீட்டில் நிறைய சொந்தக்காரங்க. அவங்க வீட்டில் எதனா ஒரு நலங்குக்கு போனால் இந்த மாதிரி டப்பாக்கள் தான் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக கொடுத்துருவாங்க, கிடச்சிரும் எனக்கு. அதனால் எப்பயுமே எங்கள் வீட்டில் பாருங்கள், மிளகாத்தூள்லேருந்து மஞ்சத்தூள் எல்லாமே இந்த மாதிரி டப்பாக்களில் தான் நான் அடைச்சி வச்சுருக்கேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க. ஆனால் நிறைய பேர் என்னென்னவோ டிப்ஸ்லாம் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சது இதுதான். இது வந்து ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு, பொருளும் கெட்டு போகாது, எறும்பும் வராது, அதுக்கப்புறம் வந்து நமுத்து போகாது, மேக்ஸிமம் நமுத்து போகாது. நம்ம பொருள் கஷ்டப்பட்டு போட்டது இல்லைங்களா, அதை வந்து கண்ணா பின்னான்னு போட்டு வீணாக்கி இது ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறதோட இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா, ஏன்னா நம்ம வீட்டுக்கு திடீர்னு வரவங்க கூட நம்ம ஒரு உடம்பு முடியாமல் இருப்போம். அப்போ என்னங்க இருக்குது உங்கள் வீட்டில் சைட் டிஷ், ஒரு ரசம் வச்சு இந்த மாதிரி வத்தலை வறுத்து வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க இல்லைங்க. ஏன்னா இந்த வத்தல் போடுற இதெல்லாம் நான் வந்து வீடியோ போடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் நானே கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். எங்கள் மாமியார் சொன்னாலும் நானும் கொஞ்சம் யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். ஆனால் என்னோடய டிப்ஸெல்லாம் நான் இதில் ஒரு சில இதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நான் அடுத்த வருஷம் பார்ப்போம். எனக்கு இந்த வருஷம் எடுத்துக்கிட்டே போடுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. அது வேறு எனக்கு வேறு மானிட்டேஷன் கிடைக்கல இந்த வருஷம். அதனால் எல்லாம் வாட்ச் ஹவர்ஸும் குறைஞ்சிக்கிட்டே போந்தா கொஞ்சம் எனக்கு டிஸ்கரேஜ் ஆச்சு. அதனால தான் இந்த இது கொஞ்சம் டிலே ஆகிடுதுங்க. சரி ஓகே, இந்த மாதிரி முறுக்கு வத்தலும் நான் இந்த இதிலே தான் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். மேலே எல்லாம் கொட்டிட்டேன். இப்போ இதை மாதிரி இது ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுட்டேன். ஏன்னா வந்து நமக்கு தெரியணும் என்னென்ன, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று ஒன்றும் ஒரே மாதிரி மாடலில் இருக்காது. இப்போ இது லாஸ்ட்டாக இந்த பூசணிக்காய் வத்தலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது குழம்பு, அதாவது காய்கறிலாம் கிடைக்கல அப்படின்னும் போது இந்த பூசணிக்காய் வத்தல் போட்டு நல்லா சூப்பராக தேங்காய் அரைச்சி ஊற்றி புளிக்குழம்பு, அதாவது கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சம் புளி அப்படி போட்டு வைக்கிறது. ஒரு நாள் அந்த வீடியோவும் நான் போடுறேன். புளிக்குழம்பு வைக்கிறது அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க. இதை அடுத்த வருஷம் வரைக்கும் எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.